தேசிய நெடுஞ்சாலையில் டெம்போ டூரிஸ்ட் வேன் கவிழ்ந்து விபத்து, பதிமூன்று பேர் காயம், பதைபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. மதுரை மாவட்டம் சங்கிமங்கலம் பாரதி நகர் பகுதியைச் சேர்ந்த சந்திரா, தருண் பாண்டியன், அசோக் குமார், அன்னக்கிளி, லட்சுமி, தனலட்சுமி உள்ளிட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பதிமூன்று பேர் டெம்போ டூரிஸ்ட் வேனில் மதுரையில் இருந்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே எப்போதும் வென்றான் சோழசாமி கோவில் சித்திரை திருவிழாவிற்கு சென்று கொண்டிருந்தனர். வேனை ஆரோக்கிய ஆண்டனி என்பவர் ஓட்டி வந்துள்ளார். இந்நிலையில் எட்டயபுரம் அடுத்த கீழ ஈரால் தேசிய நெடுஞ்சாலையில் டெம்போ டூரிஸ்ட் வேன் பின் டயர் வெடித்ததில் வேன் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் சென்டர் மீடியனில் மோதி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் வேனில் பயணித்த பதிமூன்று பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இதனையடுத்து எட்டயபுரம் காவல் நிலைய போலீசார் காயமடைந்தவர்களை எட்டயபுரம் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் சாலையில் டயர் வெடித்து விபத்துக்குள்ளான டெம்போ டூரிஸ்ட் வேனின் சிசிடிவி காட்சிகள் தற்பொழுது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.